நம்ம நான் யார் சீரீஸ் தொடருது நமக்கு இப்ப. ஓகே, ஸோ இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம் அப்படின்னு அந்த க்ளூவோட நம்ம உள்ள போலாம். நம்ம அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த நிலம் எங்களுக்கு தாய் போன்றது, வானம் தந்தை போன்றது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. இந்த பூமியின் ஒவ்வொரு துகளும் எங்களுக்கு புனிதமானது அப்படின்னு சொல்றாங்க. அதோட நிக்கல, அவங்க சொசைட்டிக்கு ஒரு செய்தியும் சொல்றாங்க. நீங்களும் உங்க குழந்தைகளுக்கு இப்படி சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. ஓகே, இது உங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா க்ளூ. ஓகே, அமெரிக்க கண்டம் எங்களுக்கு தாய் பூமி அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. யாரா இருக்கும் உங்க மனசுக்குள்ள ஓடி இருக்கும் அவங்களுக்கு இல்லையா? அவங்க பேருக்கும் நமக்கும் கூட தொடர்பு இருக்கு அவங்க. ஓகே, அவங்க வேற யாரும் கிடையாது, செவிந்தியர்கள், ரெட் இண்டியன்ஸ் சொல்லுவாங்க இல்லையா? அதுல ஒரு சின்ன கதை இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த செவிந்தியர்கள், அதாவது அதுக்கு இன்றைக்கு நம்ம மேற்கிந்திய தீவுகள் சொல்றோம் இல்லையா, நம்ம வெஸ்ட் இண்டீஸ் பெரிய கிரிக்கெட் டீம்லாம் ஒரு காலத்துல ரொம்ப பாப்புலரான டீம் அது. ஏன்னா இன்னைக்கு அவ்வளவு பாப்புலர் இல்லைன்னாலும் சர்வதேச டெஸ்ட் போட்டிகள் விளையாடக்கூடிய 12 அணிகள்ல மேற்கிந்திய தீவுகள் அணியும் ஒண்ணு. ஓகே, அந்த தீவுகளை கண்டுபிடிச்ச ஒரு கொலம்பஸ். ஆக்சுவலா அவர் வந்து இந்தியாவை கண்டுபிடிப்பதற்கு, இந்தியாவுக்கான வழியை கண்டுபிடிப்பதற்காக கிளம்புனவர் வந்து அவர் போய் ரீச் ஆனது இந்த மேற்கிந்திய தீவுகள். முதல்ல அவங்க வந்து அது இந்தியான்னு நினைச்சுதான் அவர் இறங்குறாரு. ஏன்னா ஆனா அது கிடையாது. ஓகே, ஸோ இவர் வந்து போய் இறங்கும் போது அங்க உள்ள மக்கள்லாம் கொஞ்சம் பயப்படுறாங்க, இது பண்றாங்க. ஸோ இவர் கொஞ்சம் அவங்ககிட்ட எல்லாம் பேசி சமாளிக்கிறாரு. மறுபடியும் வர்றாரு, 2 முறை 3 முறை. அப்புறம் நண்பர்களோட வர்றாரு, நண்பர்களெல்லாம் என்ஜாய் பண்றாங்க. அதற்கு பிறகு நண்பர்கள் மட்டும் வராங்க. முதல் தடவை செவிந்தியர்கள்லாம் அவங்கள ரிசீவ் பண்றாங்க, நல்லா கவனிக்கிறாங்க, அனுப்புறாங்க. இவங்களும் பரிசு பொருட்கள் கொடுக்குறாங்க, இவங்களும் பரிசு பொருள் கொடுக்குறாங்க. அதற்கப்புறம் தொடர்ச்சியா வரும்போது இந்த கொலம்பஸ் நண்பர்கள் அந்த ஆங்கிலேயர்களுடைய தொல்லை அதிகமாகுது. அப்ப இவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. எதிர்ப்பு தெரிவிச்சு திருப்பி அடிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க, விரட்டி அடிக்கிறாங்க. ஸோ நண்பர்களெல்லாம் போய் கொலம்பஸ்ட சொல்றாங்க, என்ன இது, இந்த மாதிரி நம்மளையெல்லாம் அவங்க வந்து விரட்டி அடிக்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே கொலம்பஸ் வந்து அவர் அங்கிருந்து கிளம்பி வர்றாரு. நிறைய வாசிப்பார், நிறைய புத்தகங்களை வாசிக்கக்கூடியவர் அவரு. என்ன, அவரு எப்பொழுதும் பயணத்துல புத்தகங்களை வாசிக்க தான் வர்றாரு. ஓகே, அந்த வந்து இறங்கின உடனே மறுபடியும் இவங்க எல்லாரும் எதிர்ப்பு தெரிவிக்க பாக்குறாங்க. ஆனா கொலம்பஸ் இறங்குறத பார்த்துட்டு எல்லாரும் அமைதியாகிறாங்க. இவர் வந்து அவங்ககிட்ட எல்லாம் பேசுறாரு. அப்ப அவங்ககிட்ட என்ன சொல்றாருன்னா, என்ன இது, நீங்க நண்பர்களை எல்லாம் விரட்டி அடிச்சிட்டீங்க, எங்க நண்பர்களை எல்லாம் விரட்டி அடிச்சதுனால உங்க மேல கடவுள் கோபத்துல இருக்காரு இன்னைக்கு அப்படின்னு ஒரு டயத்தை சொல்லி, அந்த டயத்துல சூரியனை உங்ககிட்ட வந்து பிடுங்கிட்டு போயிடுவார் கடவுள் அப்படின்னு சொல்றாரு. பார்த்தா இன்னும் ஒரு 10 நிமிடம் தான் இருக்கு அதுக்கு. ஐயோ சூரியனையே பிடுங்கிட்டு போயிடுவாரா அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. இவரும் சொல்றாரு, நீங்க அப்படி பண்ணிருக்க கூடாது அப்படின்னு சொல்லி. என்ன சோ பார்த்தா ஒரு 10 நிமிடத்துல அந்த 10ஆம் நிமிடம் சூரியனை காணும். ஸோ எல்லாரும் இப்படி கத்துறாங்க, எல்லாரும் ஐயோ எங்களை எப்படியாவது காப்பாத்துங்க அப்படின்னு கத்துறாங்க எல்லாரும், செவிந்தியர் எல்லாரும். உடனே கொலம்பஸ் சொல்றாரு, சரிங்க நான் வந்து கடவுள்கிட்ட பேசி பாக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு கப்பலுக்கு போவாராம். கப்பலுக்கு போறார். அதாவது அன்றைக்கு அவர் படித்துக் கொண்டிருந்த புத்தகம் கிரகணம் பற்றிய புத்தகம். அன்றைக்கு கிரகணம், சூரியன் இந்த டயத்துல மறைஞ்சு 40 நிமிடம் கழித்து வெளியே வருமா நீங்க படிச்சிருந்தாராம் அவரு. உடனே இவர் என்ன பண்ணாலும் உள்ள போய் கப்பல்ல என்ன பண்ணுவாரான்னா, அவர் கண்ணாடி முன்னாடி உட்காந்து அவரே பார்த்துட்டே இருப்பார். ஒரு 30 நிமிடங்கள் அவர் பார்த்துட்டே இருக்கார். அங்கிருந்து அப்புறம் திரும்பி வர்றாரு. ஏன்னா 40 நிமிடத்துல கிரகணம் முடிஞ்சிடும் இல்லையா? திரும்பி வந்து இவங்ககிட்ட பேச ஆரம்பிக்கும் மறுபடியும், நான் கடவுள்கிட்ட பேசிட்டேன், ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த வரவங்களை எல்லாம் நீங்க விரட்டி அடிக்க கூடாது, அவங்களெல்லாம் நீங்க பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லி கடவுள் சொல்றாரு அப்படின்ன உடனே அவங்க ஓகே, நாங்க கடவுள் சொல்றதை கேட்டுக்கிறோம், நாங்க இன்னும் உங்க நண்பர்களை விரட்டி அடிக்க மாட்டோம், நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். கொஞ்ச நேரம் ஆக ஆக கிரகணம் விலகும், சூரியன் திரும்பும். உடனே எல்லாரும் மண்டியிட்டு கொலம்பஸ கும்பிடுவாங்க. அன்றைக்கு அடிமையானவர்கள் செவிந்தியர்கள். இன்னைக்கு கிட்டத்தட்ட அந்த இனமே இல்லாத நிலைமை இன்னைக்கு உருவாயிருக்கு. ஆனா இந்த அமெரிக்கால இருக்கக்கூடிய அந்த சிவில் சொசைட்டி, சிவில் சமூகம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, இவர் இனப்படுகொலைக்கு காரணமானவர் இந்த கொலம்பஸ், அவர் நினைவா நாம கொலம்பஸ் டே எல்லாம் கொண்டாடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க கடுமையா எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஒவ்வொரு ஆண்டும் இந்த எதிர்ப்பு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. அப்ப ஒரு பக்கம் கொலம்பஸ் கொண்டாடப்பட்டார், அவர் போய் கண்டுபிடிச்சதுக்காக. அமெரிக்க கண்டத்தையே கண்டுபிடிச்சவர் கிட்டத்தட்ட அவர் தான் சொல்ல போனா. அதுக்கப்புறம் தான் இன்றைக்கு ஐக்கிய அமெரிக்க நாடுகள் இருக்கு இல்லையா, அதை வந்து போய் அமெரிக்கன் வெஸ்பி கண்டுபிடிக்கிறார். இப்படி எல்லாம் நிறைய நடக்குது. ஆனா முதல்ல அந்த சைட் போய் அந்த நிலத்தை கண்டுபிடித்தவர் கொலம்பஸ், அதுக்காக அவர் கொண்டாடுறாங்க. இன்னொரு பக்கம் அவர் வந்து இனப்படுகொலைக்கு காரணமானவர், அதனால அவரை கொண்டாடக்கூடாதுன்னு ஒரு சிவில் சமூகமும் பேச ஆரம்பிச்சிருக்கு. இந்த விவாதம் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. ஓகே.